கோயிலுக்குத்தான் புறப்பட போகிறேன். என்னை தலைமொழிவிட்ட கோயிலுக்குத்தான் புறப்பட போகிறேன். எந்த ஆண்டவனை இருதயத்திலே வைத்து அன்பு மலர்களால் அர்ச்சித்தேனோ அந்த ஆண்டவனிடத்திலே எனக்கு என்ன பதில் சொல்லுகிறாய் என்று கேட்கப் போகிறேன். அடங்கி கிடக்கும் பெண்ணை ஆமை ஊமை என்று எண்ணிவிடும் ஆண்கள் குலத்த ஆண்டவன் ஒருவன் கோட்டையூரில் கோயில் கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே சென்று இந்த கொடுமைக்கு முடிவு என்ன என்று கேட்கப் போகிறேன். தலைமொழி விட்டாராம், தலைமொழி. துளசி, தலைக்கு மேல் போய்விட்டது வெள்ளம். என் சந்தோஷத்தை நிரந்தரமாக அழித்துவிட சதி நடந்து விட்டது, சதி நடந்து விட்டது.
ரங்கா,
பாட்டி,
அம்மா, இந்தாங்க போங்கம்மா.
ஓடி.
நானா? அது சரிதான். என்னம்மா இப்படி வெக்கப்படுறீங்க? இந்த காலத்து பெண்ணா லட்சணமா இல்லையே. போங்கம்மா. ஆ பெரியம்மா.
துளசி, ஏன் இங்க வந்த?
ஐயோ, நான் வரல எஜமா, அம்மாதான்.
அதத்தான் கேட்கிறேன். அந்த பிசாசை ஏன் இங்க மறுபடி கூட்டிட்டு வந்த? இந்த வீடு சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல? ஏன் வந்த, ஏன் வந்தேன்னு கேட்கிறேன்.
எஜமா,
புரியலையே அடித்தொழ. திருவிடமருதூர் திருக்குளத்திலேயே தண்ணி ரங்கத்தை பிணமாக்காமல் மறுபடியும் ஏன் அழைத்துக் கொண்டு வந்தா என்று கேட்கிறார். பதில் சொல்லேண்டி. உங்களுடைய அன்பு சின்னம் அம்மாவின் வயிற்றிலே வளர்கிறது. அம்மாவை கொன்றால் அதையும் கொன்றுவிட வேண்டுமே என்று நான் பொறுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லேண்டி.
ம், மறுபடியும் ஆரம்பமாகிவிட்டது பேய் கூச்சல். கடவுளே கடவுளே!
எதுமா உங்களை நான் ரொம்ப கேட்டுக்கிறேன் எதுமா, அம்மாவை ஒண்ணும் சொல்லாதீங்க. கர்ப்பஸ்திரி மனசு சங்கடப்படுற மாதிரி பேசக்கூடாது எதுமா.
கர்ப்பஸ்திரி கர்ப்பஸ்திரி கர்ப்பஸ்திரிக்கு இங்க என்ன வேலை? குழந்தை பிறந்தவன கோர்ட்ல ஜீவனாம்ச வழக்கு போடச்சோம், அழைச்சிட்டு போ.
என்ன சொன்னீங்க? ஐயோ, ஜீவனாம்ச வழக்கு. ரங்கம், நீ கோட்டையூர் சீமானின் மனைவி. உன் வயிற்றிலே வளரும் குழந்தை கேவலம் ஜீவனாம்ச வழக்குக்கு தேவையான ஒரு ஆதாரம். என்னை இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. இப்படி எல்லாம் சொல்லி எதிர்த்து பேசுற சக்தி எனக்கு உண்டாக்கி விடாதீங்க. புழுவை மிதித்து மிதித்து புலியாக மாற்றி விடாதீங்க.
இனி இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கவே முடியாது. தங்கம் புறப்படு. கொஞ்ச நாளைக்கு தீர்த்த யாத்திரை பண்ணாதான் இவளை தொட்டு தாலி கட்டின பாவம் தொலையும். வா போகலாம்.
எங்க போறீங்க? எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
பதில் சொல்லணுமா உனக்கு? நான் பதில் சொல்லணுமா?
எனக்கு சொல்லாவிட்டால் எதிர்காலத்துக்கு பதில் சொல்ல வேண்டும் பிரபு.
போங்க.
அலை மோதிடும் கடல் போலவே உன்னை ஈன்ற தாயில் உள்ளமே. அலை மோதிடும் கடல் போலவே உன்னை ஈன்ற தாயில் உள்ளமே. நிலை மாறி வாடும் போதிலே நீதான் வந்தாய் நிலவாகவே. தமிழே தேனே கண்ணே தாலேலோ. முகில் காணும் ஓர் மயில் போலவே உன் கோல முகமும் காணவே. முகில் காணும் ஓர் மயில் போலவே உன் கோல முகமும் காணவே. துயர் நீங்கி நானும் ஆடுவே தூங்காத கண்ணே தூங்கையா. தமிழே தேனே கண்ணே தாலேலோ. தங்க ஜோதி வீசும் தீபமே தாலேல தாலல தாலேலோ. தமிழே தேனே கண்ணே தாலேலோ.
காளியாயி வாங்க, இதுல இருங்க.
வர்றாண்டவனே. ஆ பரவாயில்ல ஆண்டவனே.
கணக்கா.
வாங்க, இப்பதான் வர்றீங்களா?
ஆமா ஆமா, இந்த பார், இவங்க நம்ம வீட்டுல ரெண்டு மூணு நாளைக்கு தங்க போறாங்க. தோட்டத்து வீட்டுல தங்க சொல்லி இருக்கிறேன், இவங்களை கவனிச்சுக்க.
சரி,
பாக்கி விஷயமெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம்.
நிதானமா பேசுவோம் ஆண்டவனே, அதை பத்தி என்ன.
துளசி,
வாங்க எஜமா.
இவங்க நம்ம தோட்டத்து வீட்டுல தங்க போறாங்க. அந்த வீட்டை சுத்தகுத்தப்படுத்தி இவங்களுக்கு வேண்டிய வசதி பண்ணு.
சரிதான் எஜமா.
ஆ ஆ
உத்தரவாண்டவனே.
வாங்க ஆண்டவனே.
ஆ
ஏன் தங்கம், ராத்திரி எல்லாம் ட்ரெயின்ல வந்தது ரொம்ப கலப்பா இருக்கும். போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க. நான் வேற உன்னை தூங்க விடாம வள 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 வளன்னு பேசிக்கிட்டே வந்தேன்.
நான் வெந்நீர் போட சொல்லி தலையை முழுகிட்டு தான் தூங்க போறேன். நீங்க?
நானு என்ன வேணாது
இதுங்களா? இது ஒரு வருஷத்து கணக்குங்க, அப்படியே பார்க்காம இருக்குது.
இதெல்லாம் இப்ப எதுக்குய்யா, அப்புறமா பாத்துக்கிட்டா போகுது. முதல்ல வந்திருக்கிறவங்களை கவனி.
அது சரிங்க. யாருங்க அந்த ஆண்டவன்? பாக்குறதுக்கே ஒரு மாதிரி பயங்கரமா இருக்குதே.
அவன் பெரிய ஆளியா, அவனால நமக்கு நிறைய ஆதாயம் இருக்குது.
அதுதானே பார்த்தேன். ஆதாயம் இல்லாம ஐயா ஆத்த கட்டிக்கிட்டு இறைப்பார.
வாங்க.
முள்ள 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 தூக்குமா. நீ தூக்குறத பார்த்தா குழந்தைக்கு கை கால் சுளுக்கிடும் போல இருக்கு.
என்னடி இது, மாவால பண்ண பொம்மைய கைப்பட்டு கரைஞ்சு போக ஒரேடியா பயமுறுத்துறியே, என்ன சங்கதி?
குழந்தைய தூக்கி உனக்கு அனுபவம் இல்லையான்னு சொன்னேன். நீ என்னம்மா இப்படி கோவிச்சுக்கிற?
நீ ரொம்ப அனுபவப்பட்டவ, ஆஸ்பத்திரியில நர்ஸா இருந்தவ. மொகரைய பாரு, மொகரைய.
ஏன் முகரைக்கு என்னம்மா? கூட பிறந்த பிறப்புக்கு குழி தோண்டி வச்சுட்டு கும்மாளம் கொட்டுற அந்த முகரைக்கு எங்க முகரை ஒண்ணும் மோசமா போகல.
ஏ துளசி, துளசி, வேலைக்காரியா லட்சணமா இல்லையே, விதியத்தவளே.
என் பேரு தான் அது.
இந்த வீட்டுக்கு ராணி அடினா ஜாக்கிரதை.
சும்மா நிறுத்துமா. உன் மாதிரி எத்தனை பேர் வாய்க்கு நான் பூட்டு போட்டிருக்கேன் தெரியுமா? நீ என்கிட்டயே காட்டுறிய உன் கைவரிசைய.
மரியாதையா பேசுறீ, மானம் கட்டவளே, திமிர் பிடிச்சவளே, அறிவு கட்ட அடங்க அப்படாரி, மரியாதையா பேசு.
சும்மா உடம்பு அலட்டிக்காம பேசாம இருமா.
என்ன இங்க கலாட்டம்?
இந்த உலகத்துல இல்லாத அதிசயமான குழந்தையை தூக்கிட்டனா அதுக்காக என்ன இந்த பாடுபடுத்துறான்.
அதிசயமான குழந்தை தாண்டி, அதிசயமான குழந்தைதான். அம்மா உயிரோடு இருக்கும் போது அப்பாவுக்கு பக்கத்துல ஒரு சின்ன அம்மாவை பார்க்கறதில்ல. இது அதிசயமான குழந்தை இல்லாம வேற என்ன?
சரிதான், சும்மா இரு. நீ இருக்கிற லட்சணத்துக்கும் ஆடின ஆட்டத்துக்கும் எந்த ஆம்பளை தான் ஏகபத்திரி விரதம் அனுஷ்டிப்பாங்களா?
சும்மா
ஏன் பேசட்டுமே? உங்களை போன்ற உத்தமருக்கு வக்காலத்து வாங்கி பேசாம ஒருத்தியாவது வேண்டாமா? பேசுமா, பேசு.
நான் அப்பவே சொன்னேனே, கேட்டீங்களா? இந்த வீட்டுக்கு வந்து ஆந்தையும் கோட்டானும் அலறும்னு. அப்பப்பா, என்னால இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
நில்லு.
ஏன் கேட்ட பேச்செல்லாம் போதாதா? அக்காளுடைய அர்ச்சனைய நீங்களே கேளுங்க.
ஏன் அம்மனும் சாமியுமே கேளுங்களேன் அக்காளோட அர்ச்சனை. கண்ணீர் துளிகளை மலராக்கி கலங்கும் உள்ளத்தின் கூக்குரலை மந்திரமாக்கி இந்த பிள்ளை கனியமுதை நினைத்து நினைத்து கிளம்பும் பெருமூச்சை பிரசாதமாக்கி அக்காள் செய்யும் அர்ச்சனையை தங்கையே கேள், என் தங்கமே கேள்.
ஏங்கா உனக்கு இவ்வளவு வயித்தெரிச்சல்? எத்தனையோ இடத்துல அக்கா தங்கச்சி ஒத்துமையா வாழல, பம்பு தும்பு இல்லாம வள்ளி தெய்வான போல.
ஓஹோ, என்னை உயிரோடு சித்திரவதை செய்துவிட்டு உபதேசம் வேறு செய்யறியா கந்தலீலா கதையை சொல்லி. அந்த கதையிலே கூட இப்படி நடக்கவில்லையே தங்கம். இங்கே ரங்கம் பேயாக்கப்பட்டார், பிசாசாக்கப்பட்டார். பூசாரிகளை விட்டு வதக்க சொல்லி புண்ணியம் தேடிக்கொண்டார் புருஷன். அக்காள் கெட்ட நடத்தக்காரி என்று பட்டம் கட்டி ரத்த பாசத்தின் சிகரத்தை எட்டி பிடித்தாள் தங்கை. அந்த வள்ளி திருமணத்திலே யானை, இங்கே பேய். அதிலே குமரன் கிழவனானா, இதிலே கிழவர் குமரனானா.
கேட்டீங்களா? கேளுங்க. என்னால தாங்க முடியாத இந்த பேச்சையெல்லாம் உங்களை போல. எனக்கு கொஞ்சம் மான அவமானம் இருக்கு. நான் வர்றேன்.
தங்கம், சொன்னா கேளு. யாரு மேல கோச்சுக்கிட்டு யாரு வெளியே போறது? உனக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு, அதோட என் உயிருக்கு ஆபத்து இருக்கு. இந்த பிசாசு உள்ள வரையில நான் இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க மாட்டேன்.
தங்கம், தங்கம், சொன்னா கேளு. வேணும்னா அவ வெளியே போகட்டும், நீ போக வேணாம். தங்கம், தங்கம்.
அம்மா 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 அம்மா, என்னடா?